போராட்ட பின்னணியிலிருந்து வந்த NPP அரசாங்கம் தமிழ் அரசியல் கைதிகள் இல்லை என கூறுவது இரட்டை வேடமா? அண்மையில் அரசியல் கைதிகள் தொடர்பில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். உண்மையில் அரசியல் காரணங்களுக்காக ஆயுதமேந்தி போராடிய காரணத்திற்காக கைது செய்யப்பட்டவர்கள் என்பதனால் அவர்களை தமிழ் சமூகம் அரசியல் கைதிகளாகவே கருதுகின்றோம். இதன் அடிப்படையில் அவர்கள் சாதாரண குற்றவியல் கைதிகளிலிருந்து வித்தியாசமாக பார்க்கப்பட வேண்டியவர்கள். பயங்கரவாத சட்டத்தில் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளாகவும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு மீண்டும் சமூக மயப்படுத்தப்பட்ட பின்னரும் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீளவும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட சிலரும் சிறைகளில் உள்ளனர். அத்தோடு 5 ஆண்டுகள் தொடக்கம் 30 ஆண்டுகள் வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் தற்பொழுதும் சிறைகளில் அரசியல் கைதிகளாகவே உள்ளனர். இவ்வாறானவர்கள் தற்போதும் சிறைகளில் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் NPP அரசாங்கத்தில் உள்ள ஒரு அமைச்சர், அதுவும் நீதி அமைச்சர், சிறைகளில் அரசியல் கைதிகள் இல்லை என கூறுவது வேடிக்கைக்குரிய விடயம். கடந்த காலங்களில் அரசாங்கத்திற்கு எதிராக ஆயுதமேந்தி போராடிய தமது கட்சி அங்கத்தவர்களை அரசியல் போராளிகள் என்று கூறிய JVP தற்போது பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ் கைதிகளை அரசியல் கைதிகள் இல்லை என அங்கீகரிக்க மறுக்கின்றது. கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்களும் சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்ற கருத்தை தான் எல்லா அமைச்சர்களும் சொன்னார்கள். பெரும்பான்மை அரசாங்க தரப்பு அப்படித்தான் சொல்வார்கள், அவர்களுக்கு அவர்கள் பயங்கரவாதி. ஆனால் ஒரு போராட்ட கலாச்சாரத்தில் இருந்து வந்த JVP sir NPP அரசாங்கம் இவ்வாறு கூறுவது வேடிக்கையான ஒன்று. இந்த நாட்டில் 1981 தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் தூக்க முன்னமே ஆயுதம் தூக்கி பின்னர் 1989 ஆயுதம் தூக்கிய JVP போராட்டம் செய்த போது கைதாகி சிறையில் இருந்த JVP போராளிகளை அன்றைய அரசாங்கம் பயங்கரவாதிகள் என்றது. ஆனால் JVPயினர் இல்லை, அவர்கள் அரசியல் போராளிகள் என்றார்கள். அப்படி இருக்கையில் தற்பொழுது சிறையில் இருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளை NPP அரசாங்கத்தின் எம்பியாகிய ஹர்ஷ நாணயக்கார எவ்வாறு கூறுகின்றார் என விமர்சனங்களும் எழுந்த வண்ணம் உள்ளன.
அன்று ஆயுத போராட்டம் செய்த JVPயே இன்று எப்படி கூறுகின்றது? அரசியல் கைதிகள் இல்லை என்று கூறி அவர்களுக்கு பயங்கரவாதிகள் பட்டம் சூட்ட முனைகின்றது. 1971 தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் தூக்க முன்னமே ஆயுதம் தூக்கிய அந்த அங்கத்தவர்களை அரசியல் போராளிகளாக அடையாளம் காணும் JVP கைதாகி சிறையில் உள்ள தமிழ் இளைஞர்களை அரசியல் கைதிகள் இல்லை என்று கூறுகின்றது. NPP அரசாங்கம் சொல்வதொன்று செய்வதொன்றாக உள்ளது. ஏன் இந்த இரட்டை வேடம் என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இவ்வாறு இருக்கையில் ஒரு போராட்ட காலத்தில் இருந்து அதுவும் ஒரு போராட்ட களத்தில் இருந்து வந்த அரசாங்கத்தினால் கூட குறித்த தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியாவிடில் பெரும்பான்மை இனத்தின் எந்த ஒரு அரசாங்கத்தினாலும் அவர்களை விடுதலை செய்ய முடியாது என்பதே திண்ணம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.